திருடன் ஒருவன் இருந்தான். அவன் வழிப்போக்கர்களிடம் பொருள்களை கொள்ளையடித்து குடும்பத்தை காப்பாற்றி வந்தான். அவன் களவாடிய பொருள்களை அடைவதற்காக ஒரு கூட்டமே அவனைச் சுற்றியிருந்தது. அவன் செய்யும் தொழில் எல்லோருக்கும் தெரியும் என்றாலும் யாரும் அவனை எதுவும் கேட்கவில்லை. அவர்களுக்குத் தேவையானதை அனைவரும் தயங்காமல் கேட்டு பெற்றுக்கொண்டனர். ஒவ்வொரு முறை அவன் தொழிலை முடித்து வீட்டுக்கு திரும்பியதும் அவனது கூட்டாளிகளுக்கு பகிர்ந்து கொடுத்துவிட்டு வீட்டுக்கு திரும்புவான். அவனது பெற்றோர்களும் மனைவியும் பிள்ளைகளும் இவனுக்காக காத்திருப்பார்கள். இவன்தான் திருடனாக இருந்தான். இவன் பிள்ளைகளை படிக்க வைத்தான். நான் செய்வது பாவத்தொழில். என்னைப் போல் அல்லாமல் நீங்கள் நன்றாக படித்து வாழ்க்கையில் முன்னேறுங்கள் என்று சொல்வான். ஒரு முறை காட்டில் இரவு நேரத்தில் வந்த பயணிகளிடம் வழிப்பறி செய்தவனை அந்த கும்பல் விரட்டியது. சுற்றிலும் விரட்டிய கூட்டத்திலிருந்து தப்பிக்க வழியின்றி ஒரு முனிவரின் ஆசிரமத்தில் அடைக்கலமானான். 2 நாட்களாக அவனை வலைவீசி தேடியது அந்த கும்பல். வெளியே வர வழியின்றி முனிவரிடமே இருந்தான். அவரை கண்டதும் தான் ஒரு திருடன் என்பதையும் தன்னிடம் பொருள்களை பறிகொடுத்த கும்பல் தன்னை தேடுவதாகவும் கூறினான். முனிவர் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தார். மறுநாள் முனிவர் அவனிடமிருந்து அந்த பொருள்களைப் பெற்று அந்த கும்பலைக் கண்டு அவர்களிடம் கொடுத்தார். அந்த திருடன் எங்கே என்றார்கள். அவன் தான் செய்த தவறை உணர்ந்து விட்டான். அவனை விட்டுவிடுங்கள் என்றார். நீங்கள் சொல்லியதால் அவனை நாங்கள் தண்டிக்கவில்லை. இனியும் அவனை இப்பாவத் தொழிலை செய்ய சொல்லாதீர்கள். எங்கள் பொருள்கள் கிடைத்ததற்காக அவனுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம் என்று விடை பெற்றனர். அத்தனையும் மறைந்திருந்து கேட்டான் அந்த திருடன். முனிவர் அவனை அழைத்து, உன் தவறை இப்போது உணர்ந்தாயா? நீ செய்யும் தொழில் உன் வீட்டுக்கு தெரியுமா? உன் வீட்டில் தடுக்கவில்லையா? அன்றாசா என்று கேட்டார். அவர்களுக்கு தெரியும். மற்றவர்களின் துன்பத்தில் இன்பம் காணும் உன்னை கடவுள் நிச்சயம் தண்டிப்பார். நீ ஒவ்வொரு முறை மற்றவர்கள் பொருளை அபகரிக்கும் போதும் உனக்கான பாவக்கணக்கு கூடிக்கொண்டே போகும். இந்த பாவக்கணக்கை அவர்களும் பங்கு போடுகிறீர்களா என்று கேட்டு வா என்றார். இதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். அவர்களை காப்பாற்றதான் நான் இத்தொழிலில் ஈடுபடுகிறேன். அதனால் அவர்களும் இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்றான். சரி, இன்று வெறுங்கையுடன் வீட்டுக்குப் போய் நாளை என்னிடம் வா, என்ன நடந்தாலும் எனக்கு தெரிவிக்க வேண்டும் என்றார். அவரிடம் சம்மதம் தெரிவித்து வீட்டுக்கு சென்றான். வீட்டுக்கு திரும்பிய திருடனை வரவேற்க அவனது கூட்டாளிகள், குடும்பத்தினர் காத்துக் கொண்டிருந்தனர். வெறுங்கையுடன் வந்த அவனைக் கண்டதும் அனைவரது விழிகளும் ஏமாற்றத்தில் மிதந்ததைக் கண்டான். அதை வெளியே காட்டிக் கொள்ளாமல் நடந்ததைக் கூறினான். நான் கஷ்டப்பட்டு என் உயிரை பணயம் வைத்து பொருளை ஈட்டி வருகிறேன். என் மீது ஏறும் பாவக்கணக்கில் நீங்களும் பங்கு கொள்ள விரும்புகிறேன் என்றான். சற்று நேரம் அங்கு அமைதி நிலவியது. முதலில் கூட்டாளிகள் அவனிடம் வந்து, நீ ஆரம்பத்திலேயே இதைப் பற்றி சொல்லியிருந்தால் நாங்கள் உன்னிடம் எதையும் பெற்று இருக்க மாட்டோம். இனிமேல் உனக்கும் எனக்கும் எவ்வித சம்பந்தமும் வேண்டாம் என்று வெளியேறிவிட்டார்கள்.
அவர்கள் வெளியேறியதும் அவனது மனைவி அமைதியாக அவனிடம் நெருங்கி, நீ எப்போதுமே நியாயம் பேசுவாய். ஆனால் எப்போதும் நியாயத்தை பின்பற்றவில்லை. இன்று முதல் நீதியை பின்பற்ற தயாரானது போல் தெரிகிறது. உன் முடிவுக்கு நான் துணையாக இருப்பேன் என்று கூறினாள். அவளது வார்த்தைகள் அவனுக்குள் ஓர் உணர்வு பெருக்கத்தை ஏற்படுத்தின. ஆனால் பிள்ளைகள், அவன் வளர்க்க நினைத்த கல்வியால் உயர்ந்திட ஆசைப்பட்ட பிள்ளைகள் அமைதியாக இருந்தனர். அதில் அவனுக்கு இன்னொரு உணர்வு தோன்றியது. அவர்களது மௌனம் அவனுடைய செயலை ஏற்க மறுக்கும் ஒரு வகை எதிர்ப்பாகவே உணரப்பட்டது. மறுநாள் காலை திருடன் முனிவரிடம் சென்றான். நான் வீடு திரும்பியதும் அனைவரும் என்னை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அவர்கள் உணர்ந்தார்கள் எதையாவது. எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. இப்போது என் வாழ்க்கை என்னை எங்கு கூட்டிச் செல்கிறது என்பதைப் பற்றிய நிச்சயமில்லை என்றான். முனிவர் அமைதியாக பார்வையிட்டார். அந்த நிச்சயமில்லாதது தான் வாழ்க்கையின் முதல் உண்மை. ஆனால் நீதி மீறாமல் வாழ முனைந்த மனிதனின் பயணம்தான் வாழ்க்கையின் மிகப்பெரிய தேடல். நீ விரும்பினால் இங்கேயே இருந்து பழகலாம். ஒவ்வொரு நாளும் உன் தவறுகளை உணர்ந்து மாற்றும் பயணமாக இது அமையலாம். ஆனால் இது சுலபமல்ல என்றார். திருடன் கண்கள் வாடாமல் கூறினான். நான் முயற்சி செய்ய விரும்புகிறேன். என் பிள்ளைகள் என்மேல் பெருமை கொள்வதை விரும்புகிறேன். இனிமேல் நான் திருடன் இல்லை. முனிவர் சிறிது மௌனமாக இருந்தார். இன்னும் நீ உன் பாவங்களை முழுமையாக அனுபவிக்க வேண்டும். இந்த ஆசிரமத்தில் உனக்கு உணவு, தங்கும் இடம் கிடைக்கும். ஆனால் வேலை செய்து சம்பாதிக்க வேண்டியது உன் கடமை. மற்றவர்களுக்கு பயனாக இருப்பதுதான் இங்கு வாழும் அடிப்படை என்றார். திருடன் சம்மதமாக அழித்து அங்கு தங்கிக் கொண்டான். நாள்கள் நகர்ந்தன. காட்டில் கிடைக்கும் மரங்கள், மூலிகைகள், தேன் போன்றவற்றை பயன்படுத்தி வாழ வழிகள் கற்றுக்கொண்டான். சிலர் பயணிகள் கூட அவனை பார்த்து புன்னகை செய்யத் தொடங்கினர். ஒரு நாள் அவனது மகன் ஆசிரமத்திற்கு வந்தான். அப்பா, உங்களைக் கண்ட பிறகு ஒரு புத்தகம் எழுத விரும்புகிறேன். நீங்க எப்படி வாழ்ந்தீர்கள், எதை உணர்ந்தீர்கள் என்பதை எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். அது ஒரு பாடமாக இருக்கும் என்றான். திருடன் அந்த நிமிடத்தில் புரிந்து கொண்டான். தான் திருடனாக தொடங்கிய வாழ்க்கை ஓர் மனிதராக முடிகிறது. அவனது தவறு உணர்ந்த இருண்ட பாதையில் ஒளி தெரிந்துவிட்டது. திருடனாக வாழ்ந்தவன் உணர்ச்சியும் நெறியும் பெற்றதும் மனிதராக மீண்டும் பிறந்தான். தவறே செய்தாலும் அதை உணர்ந்து திருந்த விரும்பும் ஒருவருக்கு வாழ்க்கை நிச்சயமாக இரண்டாவது வாய்ப்பை அளிக்கும்.